லோகேஷ் கூட இணைஞ்சு விக்ரம், மாஸ்டர், லியோ படங்களை ஒர்க் பண்ண rathnakumar thalaivar one seventy one படத்துல இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. மேதமான் படத்து மூலமா தமிழ் சினிமால டைரக்டரா அறிமுகமானவர் தான் rathnakumar. அந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறம் அமலா பால் கூட கூட்டணி அமைச்ச அவரு ஆடை அப்படிங்கிற படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துல ஆக்ட்ரஸ் அமலா பாலை நிர்வாணமா நடிக்க வச்சு பரபரப்பை ஏற்படுத்தினாரு. ஆடை படத்துக்கு அப்புறம் டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் கூட கூட்டணி அமைச்ச rathnakumar அவரு டைரக்ட் பண்ற படங்களை ஸ்கிரிப்ட் அப்புறம் டைலாக் ரைட்டிங்ல ஒர்க் பண்ணாரு. அந்த வகையில லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல கடைசியா ரிலீஸ் ஆன மாஸ்டர், விக்ரம் அப்புறம் லியோ இந்த மூணு படங்களுக்கும் ரத்னகுமாரோட பங்களிப்பு இருக்கு. இதுல லியோ படத்தோட சக்சஸ் மீட்ல ரஜினிகாந்த் தாக்குற விதமா பேசினதுனால லோகேஷ் டைரக்ட் பண்ற thalaivar one seventy one படத்துல இருந்து அவரை நீக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருந்தாங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி அவர் rajini படத்துல ஒர்க் பண்ணல அப்படிங்கறத லோகேஷ் கன்ஃபார்ம் பண்ணிருக்காரு. rajini ஃபேன்ஸ் எதிர்ப்பு காரணமா அவர் thalaivar one seventy one படத்துல சேர்க்கல அப்படின்னு சொன்னாரு. ஆனா உண்மையாவே லோகேஷ் தயாரிப்புல ராகவா லாரன்ஸை வச்சு ஒரு படத்தை டைரக்ட் பண்ண rathnakumar கமிட் ஆகியிருந்தாரு. அந்த படத்தோட ஒர்க்ல பிஸியான காரணத்தினால தான் thalaivar one seventy one படத்துல ஒர்க் பண்ண முடியாம போயிடுச்சு. இந்த நிலையில இப்ப லோகேஷ் தயாரிப்புல rathnakumar டைரக்ட் பண்ற படம் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. அது காரணமா வேற ஒரு படத்துல இணைஞ்சிட்டார் rathnakumar. அது வேற எதுவும் இல்ல, கார்த்தி நடிப்புல உருவாக போற சர்தார் டூ படம் தான். அந்த படத்தோட ஸ்கிரிப்ட் ஒர்க்ல டைரக்டர் பி எஸ் மித்ரன் கூட இணைஞ்சு rathnakumar ஒர்க் பண்ணிட்டு வராராம். இப்போ பிரேம்குமார் டைரக்ட் பண்ற படத்துல நடிச்சிட்டு வர கார்த்தி ஷூட்டிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சர்தார் டூ படத்துல நடிப்பாருன்னு சொல்றாங்க. சோ மக்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.